மாடம்பாக்கம் சைட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு ரூஃப் லெவலு கட்டவில் முடிஞ்சுது. முடிச்சுட்டு லென்டர்லேருந்து மேலே வந்து ஆதாரத்தை படித்து ஹாங்கட்டு போட்டுனுக்குறாங்க. நம்ம இந்த மாதிரி ஹாங்கட்டு போடுறப்ப என்ன விஷயம் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து பலகை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே என்ன நம்ம சைடில் கடவுளில் போடுறப்ப அளவு எதனா விழுந்திருக்கும், அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு தான் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பலகை அடிக்கணும். பலகை அடிச்சுட்டு திரும்பவும் நம்ம காங்கிரீட்டு போடுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிட்டு தான் காங்கிரீட்டு போடணும். இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம அடுத்து நம்ம ரூஃப் சென்டரிங் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் வந்து காதடி போடணுன்னா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே அடிக்க ஆரம்பிப்பாங்க. மட்டமாக ஹைட்டு கம்மியாக இருக்குன்னு அந்த மாதிரிலாம் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் அடிக்கலாம். அதேமாதிரி நாலரை வந்து நம்ம பார்ட்டிஷன்லாம் வந்து இப்போயே போட்டுருவோம். ரூஃப் வந்து டேரெக்டாக இது மேலே உட்கார வைப்போம். உட்கார வைக்கும் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும் ரூஃபு. பீமு வராத இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து நாலரை செவர் வந்து ஹைட்டாக வரும். பீமு வர இடத்துலலாம் வந்து மட்டமாக வரும், ஒரே லெவலாக இருக்கும்.
चल नहीं जाते।